அதுபோல 2019 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் திமுக ஜெயிக்காது, அதிமுக ஆட்சியில் உள்ளாட்சி நாம் ஜெயிக்க முடியாது என்று சொல்லியிருந்தாலும் கூட அந்த இடைத்தேர்தலில் நீங்கள் ஆற்றிய பணி, நீங்கள் இயக்கத்தின் மீது காட்டிய ஆர்வம், இதெல்லாம் உள்ளாட்சி தேர்தல் உடனடியாக டிசம்பர் மாதம் நடந்தபோது ஒட்டுமொத்தமாக எதிர்பாராத அளவில் திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் அதிகமாக இந்த பகுதியில் வெற்றி பெற்று நாம் ஒன்றிய சேர்மனை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டது. அதிலிருந்து தொடர்ச்சியாக 2021 தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல் என்ற அளவில் அதிகமான வாக்குகளை எல்லா பூத்துகளிலும் நாம் பெற்று வருகிறோம். அது சாதாரணமானதல்ல. 21ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பூந்தமல்லி சட்டமன்றம் 95,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இப்போது 24 நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் IAS பணியை பாதியிலே விட்டுவிட்டு தேர்தல் களத்திலே நின்றபோது அறிமுகமில்லாத ஒரு வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர், மிக எளிமையான வேட்பாளர், ஒரு ரூபா கூட செலவு செய்யாமல் நம்முடைய பூந்தமல்லி சட்டமன்றத்தில் மாத்திரம் 1,09,000 சொச்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இது சாதாரணமான வெற்றி அல்ல. நம்முடைய 21ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கூட நம்முடைய களத்தில் பணியாளர்கள் உதயசூரியனுக்கு வாக்கு சேகரிக்கிற போது கூட அவ்வளோ வேகமாக இல்லை என்று நான் சொல்வேன். வேகமாக இருந்தீர்கள், இருந்தாலும் அதை காட்டிலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிக மிக வேகமாக வீட்டுக்கு வீடு சென்று நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வாக்குகளை சேகரித்த ஒன்றியம் இந்த ஒன்றியம் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். நம்முடைய புதிய ராமகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் உட்கார்ந்த இடத்துல ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக நிர்வாகத்தை நடத்தக்கூடியவர். காலையிலிருந்து ஏந்து உட்கார்ந்தாருன்னா ஆம்பூர்ல இருந்து நம்முடைய ஆரம்பாக்கம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தகவலும் சேகரித்து அதை பரிமாறக்கூடியவர். உட்கார்ந்த இடத்துல அவர் அந்த பக்கம் அவர் சொந்தக்காரலாம் இருக்காங்க, ஆம்பூர், நம்ம எல்லாம் ஆரம்பாக்கம், அப்படி பணியாற்றக்கூடியவர். அந்த அளவில் இன்னைக்கு இந்த பகுதியில் ஒரு சிறப்பான இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் கேட்டுக்கொண்டது என்னவென்று சொன்னால், வருகிற உள்ளாட்சி தேர்தல் 26ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் நாம் எப்படி களமாடுவது, நம்முடைய இயக்கத்துடைய தோழர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் சோர்வடையாமல் நாம் அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். கழகம் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி வழங்கியிருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் சொன்னதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்சியாக நம்முடைய ஆட்சி இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் எதெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் செய்திருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்குவோம் என்று சொன்னோம். அது வழங்குவதற்கு சற்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் கூட, ஆனால் அதையும் தலைவர் தளபதியார் அவர்கள் அதை செய்து முடித்ததற்கு பின்னாலே தான் தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே களங்கண்டார். அதை களங்காணுகிற போது, வாக்கு சேகரிக்கும் போது, மக்களிடத்தில் போகிற போது நம்முடைய தாய்மார்கள், அக்கா தங்கைகள் எல்லாம் மிக மகிழ்ச்சியாக நம்மை வரவேற்று, எங்கள் அண்ணனோ தம்பியோ கூட எங்களுக்கு 1000 ரூபாய் தருவதில்லை, எங்கள் அண்ணன் தளபதி ஸ்டாலின் வழங்குகிறார், நாங்கள் உங்களுக்கு தான் வாக்களிப்போம் என்று சொல்லி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நம்மை வெற்றி பெற செய்தார்கள். சாதாரணமானதல்ல. ஆண்டொன்றுக்கு 12,000 சொச்சம் கோடி இன்றைக்கு செலவிடப்படுகிறது. இப்படி எப்படி அரசாங்கத்தில் வேலை செய்கிற மாநில அரசு ஊழியர்களுக்கு, பிடிஓ ஆபீஸில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு, எப்படி பஞ்சாயத்தில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு சம்பளம் தரப்படுகிறதோ, அதுபோல உங்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் மாதா மாதம் உரிமை தொகை வழங்குவேன் என்று சொன்னார். அது உதவித்தொகை அல்ல. முன்னெல்லாம் சொல்லுவாங்க, நாம் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலோ அல்ல விதவை பென்ஷனாக இருந்தாலோ அல்லது வயதானவர்களுக்கு பென்ஷனாக இருந்தாலோ அதெல்லாம் உதவித்தொகை என்று சொல்வார்கள். ஆனால் வீட்டில் தினந்தோறும் அடுப்பங்கரையில் வேலை செய்கிற பெண்கள், தினந்தோறும் கூலி வேலைக்கு போகிற பெண்கள், இவர்களுக்கு அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு சக்தியை தர வேண்டும் என்பதற்காக இந்த அரசாங்கத்துடைய பணத்தில் அவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் போக வேண்டும் என்று அதற்கு உரிமை தொகை என்று பெயரிட்டார். அது மாத்திரமல்ல, அதை செலவினங்களை காட்டுகிற போது அரசு ஊழியர்கள் சம்பளம் கொடுக்கும்போது அதை செலவு கணக்கில் தான் காட்டுவாங்க கவர்மெண்ட்ல. ஆனால் பெண்களுக்கு தருகிற உரிமை தொகை அது செலவாக இல்லை, அது எங்களுடைய கடமை என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு பெண்கள் மீது பாசத்தோடு அவர் இருக்கிறார் என்பதற்கான ஒரு தாயான ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. அதே போல புதுமை பெண் திட்டம் கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு, அதே போல கல்லூரியில் படிக்கிற ஆடவர்களுக்கு இந்த ஆண்டு முதல்ல அவர்களுக்கு 1000 1000 ரூபாய் மாதம், 3 வருஷம் படித்தா 36,000, 4 வருஷம் படித்தா 48,000, 5 வருஷம் படித்தா 60,000 கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில அவர்களுக்கு சின்ன சின்ன செலவுகளை சமாளிப்பதற்காக அரசாங்கம் வழங்குகிறது சொன்னால் எந்த மாநிலத்திலும் இது போன்ற திட்டம் இல்லாத ஒரு நிலையை தமிழகம் இன்றைக்கு பெற்றிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் நாங்கள் தளபதி போகிறார், பின்னாலே போகிறோம். பார்க்கிற போது ஒரு சிறு பிள்ளையை அழைத்து முதலமைச்சர் கேட்கிறார், சாப்பிட்டியான்னு கேட்டார். அந்த பிள்ளை சொன்னா, ஐயா சாப்பிடல. எதனால சாப்பிடல அப்படின்போது எங்கள் அம்மாவுக்கு ஜுரம் என்று சொல்லுகிறான். இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறார், இன்னொரு பிள்ளை பார்த்து கேட்கிறார், சாப்பிட்டியான்னு சொல்லுவார், இல்லை சாப்பிடவில்லை காலை உணவு. எதனால சொன்னா, எங்கள் அம்மா காலையிலே வேலைக்கு போயிட்டாங்க.
அதனால சாப்பிட முடியலன்னு சொன்னான். நண்பர்களே, அந்த நிகழ்வு முடிந்து 2 மாதத்திற்குள்ளாக மதுரையிலே பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அந்த பிள்ளைகளுக்கு சிற்றுண்டி வழங்குகிற திட்டத்தை தொடங்கி இன்றைக்கு நாடு முழுக்க இருக்கிற பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடங்கள், கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களிலும் அந்த சிற்றுண்டி திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது சாதாரணமானதல்ல. வெளிநாடுகளில் இன்றைக்கு கனடா நாட்டில் பாராட்டி அந்த கனடா நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிற்றுண்டி வழங்குகிற திட்டத்தை கொண்டு வருவதாக முடிவெடுத்திருக்கிறார். இப்படி இந்த நம்முடைய மாநிலத்தில் மாத்திரமல்ல, அயல் நாடுகளிலும் அண்ணன் தளபதியாருடைய ஆட்சியினுடைய பெருமை இன்றைக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அப்படிதான் மிக சிறந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை போலவே நம்முடைய அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று, இதுவரைக்கும் வரலாறே கிடையாது. எப்பாவது ஒரு எம்பி எம்எல்ஏனா வந்து கேட்பாங்க ஒரு கிராமத்துலேருந்து, அண்ணா ஃபுட்பால் வாங்கி கொடுங்க, கிரிக்கெட் பேட்டு வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அந்த நிலையே இல்லாமல் இளைஞர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், இளைஞர்கள் சக்தியோடு இருக்க வேண்டும், அவர்கள் ஆடிப்பாடி விளையாட வேண்டும் என்பதற்காக 12,000 சொச்சம் ஊராட்சிகளுக்கும் 500 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு ஒவ்வொரு ஊராட்சிக்கும் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் 500 ஊராட்சிகளுக்கு இன்றைக்கு கிரிக்கெட் மட்டை, cricket bat, stump, ball, volleyball, football, சிலம்பாட்டத்திற்கு உட்பட இன்றைக்கு கிராமப்புறங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எல்லோரையும் கவனிக்கக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. நாம் 2096 ஆட்சியில் நமக்கு நாம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்தோம். அப்போ 2001 ஆட்சிக்கு போகிற போது சிமெண்ட் சாலை போட்டோம், தண்ணி தொட்டி கட்டணும்னு சொல்லி பேசுகிற போது தாய்மார்கள் கிராமத்தில் கேட்டாங்க, ஆமாம் டேங்க் கட்டின, ரோடு போட்ட, எங்களுக்கு என்ன பண்ண, பெண்கள் ஓட்டு போனால் எங்களுக்கு என்ன பண்ணேன்னு கேட்டாங்க. 2006 ஆட்சியில் வந்து தளபதி என்ன பண்ணாரு, முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வீட்டுக்கு வீடு தொலைக்காட்சி கொடுத்தார். ஒவ்வொரு வீடு தவறாத தொலைக்காட்சி பெட்டி, அதே போல கேஸ் அடுப்பு கொடுத்து அன்றைக்கு அவர் நிறைவேற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன கேட்டார்கள், டிவி பெட்டி கொடுத்தீங்க, அது 10 வருஷம் ஆகி போச்சே, வேற என்ன செய்ய போறீங்கன்னும் போது தளபதி முடிவெடுத்தார். அரசியல் திட்டத்தின் மூலமாக வீட்டில் இருக்கிற நபர்கள் எல்லோரும் பயன்பெறுகிற வகையில், எல்லோரும் பயன்பெறுகிற இன்றைக்கு எல்லோருக்கும் ஒரு திட்டமாக இருக்கிறது. மனைவிக்கு உரிமை தொகை, மகனோ மகளுக்கு கல்லூரியில் பணம், இன்னைக்கு பேருந்துல பெண்களுக்கு இலவசமான கட்டணமில்லா இது பேருந்து பயணம், இன்றைக்கு பிள்ளைகளுக்கு விளையாடுகிறதுக்கு உபகரணங்கள், இப்படி எல்லா வகையிலும் கவரக்கூடிய அளவில் இன்றைக்கு திட்டங்கள் தீட்டப்பட்டு மிக சிறந்த ஆட்சி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியின் மூலமாக இன்றைக்கு நாடு முழுக்க நமக்கு எந்த எதிர்ப்பும் கிடையாது, எந்த எதிர்ப்பும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக இன்றைக்கு பலவீனம் அடைஞ்சிருக்கிறது. அதிமுக மூணாக பிரிஞ்சிருக்கிறது. அதே போல இன்றைக்கு அதிமுக பலவீனமாக இருக்கிற இந்த காரணத்தை ஒட்டி பாரதிய ஜனதா கட்சி எப்படியா தமிழ்நாட்டில் கால் ஊன்றலாம் என்று முயற்சி செய்கிறது.
போதாத குறைக்கு எதிர்காலத்தை இப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய வேகத்தை அவர்கள் பார்த்து எல்லோரும் திருட்டுத்தனமாக நம்முடைய நடிகர் விஜயை களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அவர் நல்லா நடிச்சிருந்தார். அவர் படம் சிறப்பாக ஓடிட்டு இருந்து எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக மிக அமைதியானவர் அவர். அவர் அரசியலில் தாக்கு பிடிப்பாரான்னு தெரியல. அப்படிப்பட்ட விஜய் இன்னைக்கு களத்தில் களமாட சொல்லி நேற்று கொடியை வந்து ஏற்றிருக்கார். அவர் தாக்கு பிடிப்பாரா தமிழ்நாட்டில்? நான் எண்ணி பார்க்க வேண்டும். நேற்று ரஜினிகாந்த் சொன்னார், மிக அருமையாக பேசியிருக்கிறார் ரஜினிகாந்த் அவர்கள். ஒரு கலைஞர் எவ்வளோ பெரிய தலைவர், கலைஞரை போல ஒரு தலைவரை பார்க்க முடியாது. மிக கடினமாக உழைத்து கட்சியை காப்பாற்றினார். அந்த கட்சி அவரோடு முடிந்துவிடும் என்று நினைத்தார்கள். அப்படி ஒரு சமசானனே கீழே விழுகிற போது, அந்த தலைவனே கீழே விழுகிற போது, மரணம் அடைகிற போது அவருடைய வாரிசு அவருடைய மகன் எப்படி தூக்கி பிடிப்பான் என்று எல்லோரும் சந்தேகப்பட்டார்கள். ஆனால் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை தூக்கி பிடித்து 10 ஆண்டு காலத்திற்கு பின்னால் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார் என்று சொன்னார். Hats off Mister Stalin sir என்று சொன்னார். அவருக்கு வணக்கத்தை தெரிவித்தார் ரஜினிகாந்த் அவர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவர் நடிகராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டின் அரசியலை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்தார். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு புது ஸ்டூடெண்ட்ஸுங்க கிளாஸ்ல இருந்தால் சமாளிச்சிடலாம். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் பழைய மாணவர்கள் வகுப்புல இருந்தால் அவங்க கொஞ்சம் பிரச்சனை, அவங்க சமாளிக்கிறது கஷ்டம். ஆனால் திமுகவில் ரொம்ப ரொம்ப ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, பழைய பழைய மாணவர்களாக இருக்காங்க. அவங்கள சமாளிக்கணும்னா அது தனி சக்தி வேணும். அப்படி அதில் சமாளித்து வெற்றி பெற்றிருக்கிறார் நம்முடைய அண்ணன் ஸ்டாலின் என்று மிக பெருமையாக சொன்னார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலில் இடையில வந்தாலும் கூட வேகமாக எதிர்காலத்தில் அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்றும் அன்று வாழ்த்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? திராவிட முன்னேற்ற கழகம் வழித்தோன்றலாக பெரியாருக்கு பின்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னால், தலைவர் கலைஞருக்கு பின்னால் அண்ணன் தளபதி நான்காவது முறையாக இன்றைக்கு மிக சிறப்பாக ஆட்சி நடத்தி அடுத்த 50 ஆண்டுகளுக்கு ஐந்தாம் தலைமுறையாக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக இந்த இயக்கத்தை நடத்துவார் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது அவருடைய செயல்பாடுகள். அதனால தான் கேட்டுக்கொள்கிறோம், விஜய் அவர்களுக்கு விஜயகாந்த் வந்த பிறகு எல்லாம் ஓடினான், அந்த கட்சி எங்க இருக்குதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் கமலஹாசன் எங்க இருக்கிறானே தெரியல. கமலஹாசன் தொகுதிக்கு 10,000 ஓட்டு வாங்கினான், அதோட காணோம். வைகோபால்சாமி கட்சி ஆரம்பிக்கும் போது கூட தொகுதிக்கு 10,000 ஓட்டு வாங்கினார். அவர் இப்ப நம்மோடு கூட்டணியில் இருக்கிறார். சீமான்ற ஒருத்தர் தான் இன்னைக்கு அவருடைய அந்த புழுகு பேச்சால், அந்த கவர்ச்சி பேச்சால் வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல இன்னைக்கு போய் எடுத்து ஓட்டுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர்களை நாம் கவனமாக கவனிக்கணும். ஏன்னாக்கா வேட்பாளர் ஓட்டு கேட்க வர்றதில்லை. அந்த நாம் தமிழர் கட்சியில வேட்பாளரை பார்க்கவே முடியாது, ஓட்டே கேட்கறது இல்லை. அதே போல அந்த கட்சிக்காரனும் ஓட்டு கேட்கறது கிடையாது. ஆனால் எங்க இருக்கிறான்னு தெரியல. ஊருக்கு 50 பேர் 40 பேர் ஓட்டு போடுறான். எப்படி போடுறான், எதை பார்த்து போடுறான்னு தெரியல, எதை பார்த்து போடுறான்னு தெரியல. அவர் என்ன ஆட்சியில் சாதிச்சாரா? கலைஞரை போல இன்னைக்கு ஆதிதிராவிட மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாரா? ஆதிதிராவிட மக்களுக்கு இடஒதுக்கீடு தந்தது போல அவர் பண்ணி கொடுத்தாரா? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, வன்னியர் மக்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை பெற்று தந்தாரே கலைஞர், அதுபோல ஏதாவது பெற்று தந்தாரா? இன்னைக்கு தாய்மார்களுக்கு உரிமை தொகை தருகிறோமே, அதுபோல உரிமை தொகை எங்காவது நம்ம சீமான் பெற்றுக் கொடுத்தாரா? எண்ணி பாருங்க. இந்த ஆட்சி இன்னைக்கு தந்த போதெல்லாம் இன்னைக்கு சாலை சௌகரியங்கள். இந்த ஆட்சி வந்து 3 ஆண்டு காலத்தில் எவ்வளவு சாதனைகள் படைத்திருக்கிறோம், சாதாரணமானதல்ல. இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில இந்த பகுதியில் நிறைய சாலைகள் போட்டிருக்கிறோம். இந்த பகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழே போட்டிருக்கிறோம். ஊரக வளர்ச்சித்துறையின் மேலே கீழே போட்டிருக்கிறோம். இந்த எம்எல்ஏ ஃபண்டில் கூட நான் சில குறிப்புகளை கொண்டு வந்திருக்கிறேன். வெள்ளியூர் ஊராட்சியில் கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபாய்க்கு 2 அடுக்கு மாடி தனியார் கட்டிடம் போல ஒரு கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்துருக்கோம். அது ஒரு சேலஞ்சாக இருக்கட்டும், தனியார் கட்டடம் போல இருக்கணும், சமுதாய கட்டி கொடுத்துருக்குறோம். கரிக்கலவாக்கம் ஊராட்சியில் பள்ளிக்கூடம் தார் சாலை, தெரு தார் சாலை போட்டிருக்கிறோம். விழாப்பாக்கம் ஆதிதிராவிடர் காலனி பகுதியில் பேருந்து பயணி நிழற்குடை கட்டியிருக்கிறோம். இங்கே இருக்கிற மிடில் ஸ்கூல் நடுநிலை பள்ளிகள்லாம் ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கிறோம். புல்லரம்பாக்கம், கைக்கலவாக்கம், கீழானூர், குன்னம்பாக்கம், தலக்காஞ்சேரி, விஷ்ணுவாக்கம் பகுதியில் இருக்கிற பள்ளிக்கூடங்களில் ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். புல்லரம்பாக்கம் ஊராட்சியில் ஒரு ஜிம்மு 15 லட்ச ரூபாய் கொடுத்துரு கட்டின்னு இருக்கிறாங்க. திருக்கணஞ்சேரி ஊராட்சி அரசில் தொடக்கப்பள்ளி சுற்றுச்சூழல் அமைப்பதற்கு 6 லட்சத்தில் இன்னைக்கு நிதி தந்து கட்டி முடிச்சிருக்கிறோம். விழாப்பாக்கம் ஊராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சுவர் கட்டிட்டு இருக்காரு பக்கத்து. குன்னம்பாக்கம் ஊராட்சியில் ஜிம்முக்கு இப்போ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். 15 லட்ச ரூபாய்க்கு ஜிம்மு ஒன்று கட்டுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். பேரத்தூர் ஊராட்சியில் நியாய விலைக்கடை 16 லட்ச ரூபாய். வெள்ளியூர் ஊராட்சியில் ஒன்றிய செயலாளர் பரிந்துரையின் மேலே 16 லட்ச ரூபாயில இன்னைக்கு ரேஷன் ஷாப்பு கட்டுறதுக்கு பணம் கொடுத்துருக்குறோம். அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் டேபிள் சேர்லாம் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறோம். திருவள்ளூர் வடக்கு ஒன்றியம் மாற்றுத்திறனாளி ஸ்கூட்டி ஓட்டுற கால் நடக்க முடியாதவர்களுக்கு கிட்டத்தட்ட 4 பேருக்கு இன்னைக்கு எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து நிதியை கொடுத்துருக்குறோம். அவர் ஸ்கூட்டி ஓட்டின்னு இருக்கிறாங்க. அதே போல் வெள்ள நேரத்தில் புல்லரம்பாக்கம் நம்ம கொடுக்கப்பட்ட சாலைகள் கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய்க்கு வேலை நடந்திருக்கு. புல்லரம்பாக்கம் தார் மற்றும் சிமெண்ட் சாலை 39 லட்சம், தலக்காஞ்சேரி சிமெண்ட் சாலை 10 லட்சம், காக்களூர் ஈக்காடு தார் சாலை 1 கோடி 97 லட்சம், அரும்பாக்கம் சிமெண்ட் சாலை 18 லட்சம், அரும்பாக்கம் சிமெண்ட் சாலை இன்னொரு சிமெண்ட் சாலை 33 லட்சம், ஒதிக்காடு சிமெண்ட் சாலை 38 லட்சம், பேரத்தூர் கல்வெட்டு 68 லட்சம் ஹைவேஸில், வெள்ளியூரில் கால்நடை மருந்தகம் 54 லட்சம், வெள்ளியூரில் ஆய்வகம் 50 லட்சம் ரூபாயில். இன்றைக்கி சாதாரணமாக நிறைய தகவல்கள் இருக்கிறது, எனக்கு தெரிந்ததை குறித்து வந்திருக்கிறேன். இதனால் இப்படி நம்ம தொடர்ச்சியாக வேலைகள் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய தளபதியுடைய ஆட்சியில் நிதி இல்லை, நிதி நெருக்கடி இருக்கிறது, மோடி அரசாங்கம் பணம் தரவில்லை, ஏமாற்றுகிறார்கள். இருந்தாலும் நம்முடைய தளபதி அவர்கள் சிறந்த ஒரு நிர்வாக திறமையின் காரணமாக நிதியை எப்படியாவது கொண்டு வந்து வேலைகளை சுறுசுறுப்பாக தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி கிராமப்புறங்களில் இன்றைக்கு வேகமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 10 ஆண்டு காலத்தில் எந்த விதமான ஒரு வேலைப்பாடும் நடைபெறவில்லை. அப்படியே நடந்தாலும் அது தரமான வேலையாக இல்லை. ஆனால் இன்றைக்கு நடைபெறுகிற ஒவ்வொரு வேலைகளும் அது கட்டடம் கட்டுறவர்களுக்கு, சாலை போடுறவர்களுக்கு தெரியும் எவ்வளவு தரமாக எவ்வளவு ஸ்ட்ராங்காக இந்த வேலைகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஸ்திரமான ஒரு வேலைகளை செய்து கொண்டு இந்த மக்களுடைய பயன்பாட்டுக்காக வந்திருக்கிற போது இங்கே எப்படி விஜய் இருந்து எப்படி கோல வச்ச முடியும், சீமான் என்ன செய்ய முடியும், மற்றவர்கள் என்ன செய்ய முடியும்? அடித்தட்டில் கிளைக்கழகம் கிட்டத்தட்ட நாம் 70 ஆண்டு காலமாக இயக்கத்தை இங்கே உருவாக்கி இன்றைக்கு தலைமுறை தலைமுறையாக ஒரு கொள்கையின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு நிலைமைக்கு வருவதற்கு காரணமாக அவர்களுக்கு அறிவு சொல்லி பகுத்தறிவு தந்து அதை ஊரெல்லாம் போய் பேரறிஞர் அண்ணா பேசி பேசி இயக்கத்தை வளர்த்து ஆலமர மரமாக இந்த இயக்கத்தை வளர்த்து தலைவர் கலைஞர் 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த இயக்கத்தை தன்னுடைய தோளிலே தாங்கி அந்த இயக்கம் தோண்டவிடக்கூடாது என்பதற்காக இளைஞரணியை தொடங்கி ஊரெல்லாம் பயணித்து கருப்பு சிவப்பு கொடியை ஏற்றி இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த இளைஞர்களை உருவாக்கிய எங்களை போன்ற இளைஞர்களை நாசர் அவர்கள் போய் இளைஞர்களை போய் உருவாக்கிய அண்ணன் தளபதியார் அவர்கள் 10 ஆண்டு காலம் எதிர்கட்சியில் அவமானப்பட்டு போனாலும் கூட நமக்கு நாமே என்ற திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரியில இருந்து சென்னைக்கு வரைக்கும் நடந்தே வந்து ஒவ்வொரு கிராமமாக போய் மனுக்களை பெற்று கோடிக்கணக்கான மக்களை சந்தித்து இந்த இயக்கத்திற்கு உயிர் ஊட்டி இன்றைக்கு ஆட்சியை கைப்பற்றுகிற அளவுக்கு இன்றைக்கு உழைத்திருக்கிறார் சொன்னால் இந்த உழைப்புக்கு ஈடு இணையாக வேறு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் உண்டா என்பதை கேட்டு பார்க்கிறோம். இதே இன்றைக்கு பிரைம் மினிஸ்டராக வந்திருக்கிற நரேந்திர மோடி உழைத்திருக்கிறாரா? அவர் எடுத்தோடனே எம்எல்ஏ முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அரசியல் சூழ்நிலைக்காக அங்க முதலமைச்சர், 3 முறை முதலமைச்சர், இங்கே எம்பி ஆனோடனே பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். இதெல்லாம் உழைப்பே இல்லாமல் மேடை ஜாலங்களாக பேச்சு திறமையினாலும் இந்த சோசியல் மீடியா மூலமாக இன்றைக்கு மோடி போன்றவர்கள் பகட்டான உடை அணிந்து ஒரு சினிமா நடிகரை போல இன்றைக்கு வலம் வந்து இந்த ஆட்சியை கைப்பற்றி அதிகாரத்தை கைப்பற்றி இன்றைக்கு அம்பானி அதானி போன்றவர்களை உருவாக்கி இன்றைக்கு அவர்களெல்லாம் ஒரு கொள்ளையடிக்கிற அரசாங்கத்துடைய காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த அரசாங்க நிறுவனங்களை எல்லாம் இன்றைக்கு காலியாக்கி அதெல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இன்றைக்கு 2 பணக்காரர்களை இன்றைக்கு உலகமே மெச்சுக்கிற அளவுக்கு பெரிய பணக்காரர்களை உருவாக்கி பினாமி பேரில் சொத்தை சேர்த்திருக்கிற மோடியை போல அல்ல திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கேலி பேசுவது, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சனம் செய்வதற்கு அருகதை இல்லாதவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை நாம் எதிர்காலத்தில் புகட்டிட வேண்டும். 5 ஆண்டு காலத்தில் ஆட்சி, 5 ஆண்டு ஆட்சியில் அவருக்கு போதாது. திமுக என்ற கட்சி நாம் இருக்கிற சாதனைகள் பார்த்தா இடையில அதிமுக வெற்றி பெற்றே இருக்கக்கூடாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குவார்கள். அந்த சூழ்நிலை இந்த முறை உருவாக்காமல் அவர்களை அப்படியே நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஆட்சியில் நடைபெற்ற சாதனைகளை, திமுகவின் கொள்கைகளை, திட்டங்களை, நாம் கொண்டு வந்திருக்கிற சட்டங்களை இந்த மக்களிடத்தில் அடிக்கடி சொல்லி சொல்லி அவருக்கு கவனத்தை நம்ம பக்கம் திருப்ப வேண்டும். ஏன்னு சொன்னால் எந்த வரலாற்றிலும் எந்த காலத்திலும் இந்த திருவள்ளூர் பிளாக்ல எப்பவுமே ஓட்டு அதிகமாக வரும். திருவள்ளூர் தொகுதியில் இருக்கும்போது பூண்டி பிளாக்ல ஓட்டு கம்மியாக இருக்கும். திருவள்ளூர் பிளாக்லையும் திருவள்ளூர் டவுன்லையும் தான் நமக்கு வாக்குகள் வரும். அதை வைத்து தான் வெற்றி பெறுவார்கள். ஆனால் இது போன்று ஒரு 4000 ஓட்டு 5000 ஓட்டு தான் கூட வரும். அது விஎஸ் காலத்திலும் சரி, எஸ்ஆர் இருந்த காலத்திலும் சரி, இப்படி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு ஒன்றியத்தில் 50லேருந்து 60,000 வாக்குகள் வித்தியாசம் வருகிற அளவுக்கு வாக்குகள் வருதுன்னு சொன்னால் இன்றைக்கு கிராமத்தில் திமுக எவ்வளவு செல்வாக்கை பெற்றிருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டை தவிர வேறு என்ன கிடையாது. அதை தான் நம்ம பார்க்குறோம். எதிர்கட்சிகள் அவருடைய பணியை சரியாக செய்யாமல் இருப்பதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய தலித் மக்கள், அதே நேரத்தில் கிறிஸ்துவ மக்கள் அநேகமான பேர் இன்றைக்கு அதிகமான விரும்பக்கூடிய இயக்கமாக திமுக, விரும்பக்கூடிய தலைவராக அண்ணன் தளபதி இருக்கிற காரணத்தினால் அப்படியே ஒவ்வொரு பகுதியிலும் கொத்து கொத்தாக வாக்குகளை அள்ளி போடுகிறார்கள். இதெல்லாம் சாதாரணமாக வந்துவிடாது. அந்த அளவுக்கு திமுக மேல நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், திமுக தலைவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுகின்ற முகமாக திமுகவுடைய கிளைக்கழக செயலாளர்கள், திமுக இருக்கிற முன்னோடிகள், திமுக இருக்கிற இளைஞர்கள், தம்பிமார்கள், அணிகளுடைய அமைப்பாளர்கள், துணைப்பாளர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக நம்முடைய காழ்ப்புணர்ச்சி கசப்புணர்ச்சி பாராமல் திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் வெற்றி பெற வேண்டும், மீண்டும் முதலமைச்சராக தளபதி அந்த ஆட்சி அரியணை கட்டில் அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் மிக சிறப்பாக எதிர்காலத்தில் பணியாற்றிட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் நிறைவாக வந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் வரவேற்று அதே நேரத்தில் சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற ஒன்றிய செயலாளர் புஜி ராமகிருஷ்ணன், நம்முடைய பர்கத்துல்லா கான் போன்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.